யாழ்ப்பாணம் வாதரவத்தை புத்தூரை பிறப்பிடமாகவும் குப்பிடான், நைஜீரியா, கனடா, மார்க்கம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு செல்லத்துரை சின்னராசா அவர்கள் பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை இளையபிள்ளை தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கந்தையா ராசம்மா தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், சிவனேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், வைத்திய கலாநிதி ஐங்கரன், அகிலன், கிருத்திகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ரிஹா, ரமா, மொஹித் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஹெருடோ, கௌதம், மியா, கிரா ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான கனகசபை, சின்னத்தம்பி, ராசம்மா, மனோன்மணி, ஞானேஸ்வரி, துரைராசா மற்றும் வைத்திய கலாநிதி ரத்னராசா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சித்தாந்த ரத்னம், கலாநிதி கணேசலிங்கம், திலகவதி, காலம் சென்ற புவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், வைத்திய கலாநிதி ருக்மாவின் மைத்துனரும், கமலாகரன், யோகேஸ்வரி ஆகியோரது நெருங்கிய உறவினரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.